அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றம், இதய தெய்வம் அம்மா பேரவை உள்ளிட்ட அமைப்புகளுக்கான புதிய நிர்வாகிகளையும் கோவை, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகளையும் கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran நியமித்துள்ளார். இதுகுறித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை கழகம் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக திரு VS ஜெயச்சந்திரனும், கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளராக திரு VKAB Kasianandam, Thiru J Balan, Thiru V Boologa Pandian ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழக இதய தெய்வம் அம்மா பேரவை இணைச் செயலாளராக திரு VPR சுரேஷும், கழக மகளிர் அணி துணைச் செயலாளராக திருமதி கே சண்முககுமாரியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளராக திரு SVR சுப்பிரமணியனும், கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளராக திரு டி சவுந்தரராஜனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கழக விவசாய பிரிவு துணைத் தலைவராக திரு VSD Senthamarai கண்ணனும், கழக மருத்துவ அணி இணைச் செயலாளராக டாக்டர் SMA Kosal Ram Raja நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கழக மீனவர் அணி இணைச் செயலாளராக திரு ஜே சுகந்தி கோமசும், கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி இணைச் செயலாளராக திரு கே பெரியசாமியும் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழக இளைஞர் பாசறை துணைச் செயலாளராக திரு ஏ குமரேச சீனிவாசனும், கழக வர்த்தக அணி இணைச் செயலாளராக திரு பி பாக்யசெல்வனும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மத்தி, கடலூர் கிழக்கு, திண்டுக்கல் கிழக்கு, கள்ளக்குறிச்சி வடக்கு, சிவகங்கை, திருச்சி மாநகர், வேலூர் மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகளும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை தெற்கு, கன்னியாகுமரி கிழக்கு, கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட ஊராட்சி மற்றும் வார்டு கழக செயலாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழக பொருளாளராக திரு ஏ சக்கரை நியமிக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட குஜிலியம்பாறை மற்றும் வடமதுரை ஒன்றியங்கள் பிரிக்கப்பட்டுள்ளதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.